தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே. சிவத்தை அறியும் அறிவு உன்னிடமில்லை. இக்காலத்தில் சிவத்தை அறிந்து என்ன பயன் என்ற கேள்வியும் மனதில் தோன்றுமல்லவா? இது விஞ்ஞான யுகம் என்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் ஓடு ஓடு, வேலை வேலை, தேடு தேடு, பணம் பணம், செலவு செலவு, நோய் நோய், வைத்தியம், மருந்து மாத்திரை. ஒரு மனிதன் காலையில் எழுந்தால் ஓட்டம் ஆரம்பமாகிறது. பின் இரவு தூங்கும் பொழுது ஓட்டம் முடிகிறது. மீண்டும் காலையில் அதேபோல். காலம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் பின்னால் நாமும் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஓய்வு என்பது இரவு, பகல் என்பது ஓட்டம். பணம் பணம் என்று சம்பாதிச்சு கடைசியில் ஓய்வு பெற்ற போது காசு பணம் சம்பாரிச்சியா? சம்பாரிச்சிட்டேன், கடைசி காலம் ஆயிடுச்சு, உட்கார்ந்துட்டேன். சரி, அந்த பணம் உனக்கு என்ன செய்தது? ஒன்றும் செய்யலை, என்னுடைய வாரிசுகளுக்கு விட்டுட்டு போக போகிறேன். உன்னுடைய ஆத்மாவுக்கு என்ன செய்துக்கிட்ட? அதுக்கும் ஒன்றும் செய்யலை. பணம் தேவைதான், ஆனால் அது ஆன்மாவை சுத்தப்படுத்துவது இல்லை. நாம் பிறக்கும்போது எப்படி பிறந்தோமோ அதுபோலவே இறக்கும் பொழுதும் உன்னை அனுப்புவார்கள். இடையில் நீ உன்னுடையது என்று எதையுமே கொண்டு போக முடியாது. இவைகள் எதுவுமே அடுத்த பிறவிக்கு பயன்படாது. ஆனால் உன்னாலும் எடுத்து போக முடியும். அதுதான் தானம், தர்மம், புண்ணியம், சத்தியம். இவைகள் உன்னுடையனே உன்னுடைய அடுத்த ஜென்மத்துக்கும் வரும், பலன் தரும். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை.